Welcome everyone. Na peru pragya nayan and everyone already giving me name nayan kutti nayan. I'm so happy for that. So how to start here? First of all, I'm Nandri Rumba. Thank you Rumba Nandri, everybody, to come here and supporting us, all the media, everyone, and um, starting from. Uh, Gokul sir, thank you. Director sir, Sajo sir, thank you so much uh, for supporting. UK Central sir, our DOP, thank you so much. Our colleagues, Pugal, Ashwin, uh, everyone, thank you so much for supporting me in this project. And everyone who came here today, uh, Poonamal sir, sorry, and everyone, uh, you know, I used to watch their movie in the Tamil movie, and I want to work with them. And today they came here to support this project. I'm so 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 rumba rumba happy. <laughs> Thank you so much, everyone. Tirupathiraman Sam Sir, everyone Sir, Yeah, uh, everybody Sir. So hope uh, everyone will like me and give me more uh, chance in the Tamil. స్టార్టింగ్ఎంఎం ప్డక్షన్ ఎం వెరీ హ్యాపీ అండ్ మై మా డాడ్ త్రిపురం శివాసార్ ఉదయ కుమార్ సార్ மற்றும் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கட்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பத்திரிக்கை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய முதற்கட்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உள்ளே வந்தோனே வந்து ட்ரெய்லரும் சாங்கும் போயிட்டு இருந்துச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு யார் ஃபோட்டோகிராஃபின்னு தெரியல ரொம்ப நல்லா இருக்கு யாரும் நல்லா பண்ணியிருக்காங்களேன்னு நினச்சிட்டே இருந்தேன் சிந்தில் அப்படிங்கிறது எனக்கு தெரியல ரொம்ப சூப்பர் நல்லா இருந்துச்சு படம் எல்லாமே சாரோட ஆசையோட இந்த விழா ரொம்ப சிறப்பாக இருக்கு வாழ்த்துக்கள் கோகுல் திரும்ப கோகுலும் அவங்க பிரதரும் இன்னைக்கு வந்து புடியூசர் ஆகிருக்கிறாங்க சந்தோஷமாக இருக்குது இந்த படம் உங்கள் அப்பா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் படம் எடுத்துருக்காங்கன்னா நீங்கள் அதுக்கு மேலே எடுக்கணும் வாழ்த்துக்கள் நல்ல தயாரிப்பாளர்கள் தான் இண்டஸ்ட்ரியில் உங்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம் நல்லபடியாக வாங்க அஸ்வினுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அந்த டீம் மொத்த பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் ட்ரைலர் பார்த்தேன் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு சாங்ஸ் வந்து இன்றைக்கி வந்து என்னையோட இந்த விழாவோட நாயகன் வந்து மியூசிக் டைரக்டர் நல்லா இருந்துச்சு சாங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு ஏன்னா ஒரு படத்தோட வெற்றிக்கு வந்து சாங்கை ரொம்ப முக்கியமாக இருக்கும் நம்ம படம் வந்து போய் சேர்கிறதுக்கு முன்னாடி சாங் வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிடும் அப்புறம் படத்தோட வெற்றிங்கிறது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த வகையில் இந்த படத்தில் சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு ட்ரெய்லர் நல்லா இருந்தது இங்கே வந்தவங்க எல்லாருமே படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க ஏன்னா காமெடி படம் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க டப்புனு ஒரு காமெடி படம் பண்ணிடலாங்கிறது நார்மல் மூவி எடுக்கிறத விட காமெடி படம் தான் ரொம்ப கஷ்டமான விஷயம் பட் அந்த படம் பண்ணி அந்த படம் நல்லா இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட் இங்கே வந்திருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு ஃபஸ்ட்டு படம் டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு ஏன்னா கொஞ்சம் கூட வந்து கன்ஃபியூஷனே இல்லாமல் ஒரு அழகாக ஒரு டைலாக் ரைட்டரையும் வச்சுக்கிட்டு ஏன்னா ரவி மரியா புகழ் இவங்கெல்லாம் வந்து ஒரு என்ன அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆர்டிஸ்ட் இவங்க ரொம்ப ரொம்ப அற்புதமான ஆர்டிஸ்ட் நடிகர்கள் கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க இந்த டீமை வச்சுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு ஹிட்டை கொடுக்கறதுக்கான எல்லா வழியும் இருந்தாலுமே இயக்குனர் வந்து அதை சாமர்த்தியமாக அதை தான் முடியும் ட்ரெய்லர்லேயே தெரியுது அவருடைய ஒர்க்கு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இது வந்து ஃபோர் இடியட்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க நாலு பேர் தான் இருக்காங்க ஃப ரவி மறையும் சேர்த்து ஃபைவ் இடியட்ஸும் போட்டிருக்கலாம் ஓ அப்படியா ஓகே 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 ஸோ நல்ல டைட்டிலும் ரொம்ப கேட்சிங்காக இருக்குது ரொம்ப அருமையான டைட்டிலு இந்த டைம் ஆகிட்டு இருக்கிறதுனால ரொம்ப நான் விரும்பல இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும் கோகுல் அவங்க பிரதர் வந்து மிகப்பெரிய தயாரிப்பாளர் ஆகணும்னு வாழ்த்தி வணங்குறேன் நன்றி எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த அன்பு கலந்த வணக்கங்கள் உங்கள் பேர் என்னமா காம்பியர் பண்ணாங்க சுமையா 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 இந்த நாற்பது வருஷமாக ஒரு நடிகனாக இருந்ததுக்கு இப்போ ஒரு பெரிய சேலஞ்சை வச்சிருக்காங்க அவங்க நவரசங்களையும் தான் காமிக்காமல் நினச்சேன் விரல் நுண்ணியில் வச்சிருக்காரு அப்படின்னாங்க டேக் திஸ் சேலஞ்ச் ஐகே சஜுக்கும் எனக்கும் ரொம்ப நீண்டமான ஒரு உறவு இருக்குது ஹரி கூட ஒரு அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணும்போது சில நிகழ்ச்சிகள் அவருடைய நண்பர்களுக்குள்ள பகிர்ந்துட்டு போகிறேன்னு நினைக்கிறேன் அது மைக்கில் சொல்ல முடியாது ஓகே சொல்லலாம் அவ்வளோ தப்பான ஒன்றும் விஷயம் இல்லை ரொம்ப கடுமையான உழைப்பாளி ஹரிக்கு இணையான ஒரு ஃபாஸ்ட்டு ஏடி அவருக்கு இந்த படம் கிடைச்சதில் எனக்கு சந்தோஷம் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சார் சஜு பேசுகிறேன் சஜுவா சார் நான் தான் சார் அந்த இன்சிடெண்ட்டை ஞாபகப்படுத்தினார் ஓ சரி சரி ஓகே என்னடா அப்படின்னா என் மாதிரி என்னுடைய ஆடியோ ரிலீஸ் இருக்குது ஐயோ நான் வர முடியாதா இன்னைக்கு எனக்கு ஒரு டப்பிங் இருக்குது உண்மையாக இன்றைக்கி ஒரு தெலுங்கு படம் நான் டப் பண்ண வேண்டியது அது அடுத்த வாரம் ரிலீஸ் சரி நான் வரல சரி சார் ப்ளீஸ் ப்ளஸ் மீ சார் அப்படின்னு விட்டாரு அப்புறமா கூகுள் வந்து யாருக்கு ஃபோன் பண்ண எங்கே ஃபோன் பண்ணுமோ அங்கே ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணி வண்டி ஏங்க நீங்க எல்எம்எம் படம் இது டுவெல்த் இருக்கு நீங்க காலேஜில் அங்கே போயிடுங்க நான் என்னக்கு என்னைக்கு டப்பிங் இருக்கு நான் எப்படி அதுக்கு போக முடியும் எல்எம்எம் எல்எம்எம் முரளி முரளிசார்க்காக யார்கிட்ட நான் தானே பேசணும் நான் தானே அவங்க மேனேஜரு நான் பேசி மாற்றி வைக்கிறேன் நீங்க போயிட்டு வாங்க நான் அவங்க தான் அனுப்பிச்சு வச்சாங்க வித் ஆல் த பிளெஸிங் கோகுல் ஏன்னா எல்எல்எம் எல்எம்எம் எம் சார் கூட பழங்க எல்லாருமே அவருக்கு தேவைப்படும் போது எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் பக்கத்தில் நிற்பாங்க இது வந்து நான் மிகப்படுத்தப்படுற மிகைப்படுத்துற இதுவே கிடையாது அவ்வளோ ஒரு நல்ல மனசு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எதையுமே ஒரு தோல்வியாவோ ஒரு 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 இதுவாக எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு தான் பேசுவார் அந்த மாதிரி முதலளி முதலாளிகள் இல்லாதது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு முதலாளிக்கு என்னென்ன ஒரு லட்சணங்கள் வேண்டுமோ அத்தனையும் உண்டு அவர்கிட்ட கண்டிப்பும் உண்டு பரந்த மனதும் உண்டு ஹெல்ப் பண்ற குணமும் உண்டு வெறும் வியாபாரம் மட்டும் இல்ல சரி விட்டு கொடுக்கற குணமும் எல்லாம் அவர்கிட்ட இருந்துச்சு அவருடைய பிள்ளைகள் எனக்கு முன்னால வளர்ந்தவங்க அவங்க எல்லாம் இத பண்றாங்கன்னும் போது நான் கண்டிப்பா வந்து தான் ஆகணும் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா பாராட்டப்பட வேண்டியது வந்து இது இந்த மேடைக்கு வந்த பிறகு தெ இங்க வந்து இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கிறார்கள் ஏன்னா அவருக்கும் தயாரிப்புக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது சைனா இந்தியா மாதிரி அது உலக இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக தெரியும் ஆனால் அவர் ஒரு திறனை கண்டுபிடிச்சு அதை வந்து ஒரு ப்ரொடியூசர்கிட்ட அறிமுகப்படுத்தி அதை வந்து வெற்றி அடையிற அளவுக்கு யாராவது சொன்னாங்க அவர் வெற்றி அடையவும் செஞ்சிருவாரு என்ன ஸோ இந்த அளவுக்கு நீங்க நீங்க உங்களுடைய ஆதரவை வந்து ஒரு புதிய திறமைக்கு கொடுக்குறது கொடுத்ததுக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றியும் மரியாதையும் இந்த இந்த தொடர்பு அப்படியே நீங்கள் வந்து ஏன்னா உங்களுக்கு தெரியும் எந்த டைரக்டர் வெற்றி பெறுவார் வெற்றி பெற மாட்டார்னு கண்டுபிடிச்சு நீங்கள் அனுப்புங்க நாங்கள்லாம் ஏத்துக்கிறோம் மற்றபடி ஆ தான் தொடர்ந்து அனுப்புங்க இன்னைக்கு நிறைய வர்ற படங்களை நேற்று ஒரு படம் பார்த்தேன் பூக்கின்னு ஒரு படம் இந்த படங்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பத்து வயசு கம்மியாகிற மாதிரியே தெரியுது ஏன்னா இந்த யூத் கிட்டேருந்து வர்ற இந்த இளம் நடிகர்கள் இயக்குநர்கள் கிட்ட வந்த ஒரு விஷயம் ரொம்ப உற்சாகமாக இருக்குது ரொம்ப அதே மாதிரி தான் எந்த படமும் இருக்குது ஃபோர் இடியட்ஸ் த்ரீ இடியட்ஸ் ஒரு மாபெரும் படம் வந்துச்சு அதை விட பெருசாக இந்த படம் வெற்றி அடையணும்ன்றது என்னுடைய ஆசை நிறைய புதிய திறன்கள் அஸ்வின் அஸ்வின் அவங்க ஓகே அஸ்வின்லாம் குழந்த என் முடியல ஓகே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அப்புறம் புகழை பற்றி ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்லணும் தமிழ் நாமம் இருக்கா நம்ம வந்து மதுரை ஏர்போர்ட்டில் மீட் பண்ணோம் நான் பண்ண ஒரு மூலையில் உட்காந்துருந்தேன் நீ உட்கார நீ நான் வந்து நான் உட்காந்துருந்தேன் அது ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருந்தேன் அப்புறம் த இந்த தம்பி வந்துச்சு அப்போது உண்மையான முடி இருந்துச்சு இது உண்மையான முடி அந்த முடி எங்கேப்பா ஒரிஜினல் அதுதான் நல்லா இருக்குது அதுதான் கட்டிட்ருக்கேன் ஸோ முடியாதேன் சார் வணக்கம் சார் சார் என்ன தம்பி என்ன இல்லை சார் நான் மாரி டிவி பண்ணுறேன் சார் இந்த குக் வித் கோமாளி இருக்கேன் அப்படியே தம்பி நல்லா பண்ணிட்டுருக்கேன்னு பேசிக்கிட்டே இருக்கேன் ஒரு பத்து பெண் பெண்கள் ஓடி வந்தாங்க பெண் வாங்கம்மா வாங்க சரி அப்படின்னு சார் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அவர் கூட போட்டோ எடுத்துக்கிறோன்னு என்ன தள்ளி உட்காரு ஓ சரி எடுத்துட்டு பிறகு திரும்ப நாங்கள் ஞாபகம் இருக்கா உனக்கு சோ இன்னைக்கு இது வந்து ஸோ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்போ வந்து அவர் அந்த ஷோ மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்காரு பண்ணிட்டு இருந்தார் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தெரியக்கூட ஒரு தெரியக்கூடிய ஒரு கதாநாயகராக இருந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி மாதிரி திறன்கள் புது புது திறன்கள் வரணும் இங்கே பாசிட்டிவா சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுமே மரபு சார்ந்ததாக சும்மா ஒரு மரபுக்காக பேசுவோம் அப்படின்லாம் கிடையாது இங்கே பேசினவங்க எல்லாருமே மனசார இந்த படம் வெற்றி அடையணும் இந்த நிறுவனம் வந்து தொடர்ந்து படம் பண்ணணும்னு வாழ்த்துனாங்க ஸோ அந்த வாழ்த்துக்கள் நிஜமாகும் நீங்கள் எங்களுக்கெல்லாம் வந்து அப்பா மாதிரியே நல்ல முதலாளிகளாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன்ல நம்புகிறேன் ஸோ ஐ விஷ்யூ ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ அப்புறம் ரவி மரியா ரவி மரியா இயக்குனராக பேசத்தான் நான் நடிகராக தான் பேசுவேன்ல ஏன்னா ரவிமரியாவை அவை எனக்கு பிடிக்கும் அது யாருக்குமே இல்லாத ஒரு தனி ஏன்னோ ஒரு ரிதம் அவருடைய பாடியில் நான் அவருடைய படங்கள் எல்லாமே கவனிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கேன் இந்த படத்தில் பார்க்கும்போதே தெரியுது அவர் தான் சென்ட்ரல் ஃபிகராக இருக்கணும்னு அதே மாதிரி சொன்னாங்க ஸோ ஐம் ஸோ ஹாப்பி எங்களுடைய ஆர் உதயகுமார் சொன்னார் எங்கள் ஐ மீன் இயக்குனர் சங்கத்தில்னாரு எங்கள் நடிகர் சங்கத்திலையும் ஒரு ரொம்ப முக்கியமான வந்து ஆளா இருக்காரு ஸோ ரொம்ப நல்லது ஐ எம் வெரி ஹாப்பி பர்சனலி ஐம் வெரி ஹாப்பி ஃபார் வின்சென்ட் அசோகன் இஸ் சச் அ ஒண்டர்ஃபுல் பர்சன் நான் அவர் கூட நிறைய பழகியிருக்க ஒன்றும் சொல்லலாம் நான் எல்லா நிறைய இடம் நம்ம ஏர்போர்ட்டில் தான் சந்திச்சிருக்கோம் இயர் ஒண்டர்ஃபுல் பர்சன் ஐ எம் ஸோ ஹாப்பி தட் யுவர் கெட்டிங் திஸ் பிரேக் ஸோ வாழ்த்துக்கள் அன்பு வெற்றியாக வேட்டும் நன்றி ஆக்சுவலாக நான் ஜீபாவை அறிமுகப்படுத்தும் போது அந்த படத்தில் நாசர் சார் இயக்கியிருந்தேன் பயங்கரமாக நடிப்பார் இவர் மாதிரி நம்ம ஏன் நடிகன் ஆக முடியாதுன்னு ஒரு பெரிய வித்தை எனக்கு உருவாக்குனது சார் தான் நீ நடிகர் சங்க தலைவராக இருந்து அவருடைய வாயால் புகழ்வதை நான் மிக மகிழ்ச்சியாகவும் பெருமையாக நினைக்கிறேன் நன்றி வந்திருக்கக்கூடிய மீடியா பத்திரிக்கை நண்பர்கள் அப்புறம் எங்களை வாழ்த்த வந்த திருப்பூர் சுப்பிரமணியன் சார் நாசர் சார் உதயகுமார் சார் பொன்ராம் சார் சிவா சார் வீரா சார் எழில் சார் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி போகிறப்பயே தள்ளுறப்பயே பார்த்து டைம் ஆயிடுச்சு அடுத்தது வெளில நிற்கிறாங்க பேசுங்கன்னா நான் என்ன பேசன்னு தெரியல படபடபடன்னு படம் இருக்குது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மூமெண்ட் என்ன அப்படின்னா இதே சாலை கிராமத்தில் பிரசாஷுடி ஆப்போசிட்டில் வாட்ரு வாஷில் வண்டி கழுவிட்டு இருந்தேன் நான் இன்றைக்கி இந்த இடத்துல நம்மளோட ஆடியோ லான்ச் இருக்குது அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஹாப்பியாக இருக்குது என்னுடைய தேங்க்யூ என்னுடைய நண்பர் உதயராஜ் மோகன் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே வந்திருக்காங்கன்னு தெரில உதயராஜ் உதயா மோகன் இவங்கெல்லாம் இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு மேடை கண்டிப்பாக கிடச்சிருக்காது ஏன்னா வாட்ருவாஷில் வண்டி கழுவிட்டு இருந்தப்போ சும்மா அப்படி பைக் விடுறதுக்கு வருவார் உதயா அப்போது மூஞ்சி காமெடியாக இருக்குது எதாவது ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு கலப்பகுதியாரில் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்து இவ்வளோ தூரம் நான் வந்தேன் அதுக்கு மிகப்பெரிய நன்றி உதயா மோகன் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் இல்லைன்னா இப்படி ஒரு மேடை எனக்கு கிடச்சிருக்காது அதே போல் நான் எங்கேயுமே என்னுடைய அம்மா மனைவி யாருமே வந்து ஒரு படத்துக்காக நான் வெளியில் கூப்பிட்டு வந்ததில்லை முதல் முறையாக எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் என் மனைவி என்னுடைய மகள் மகா மகாராணி அவங்கள நான் வர வச்சிருக்கேன் எங்கள் சொன்னாங்க இல்லையா ஃபேமிலி ஃபேமிலி மேம் ஃபேமிலினாங்களா அந்த ஃபேமிலியில் என் ஃபேமிலியும் இருக்கணுன்றதுக்காக என்னுடைய ஃபேமிலியெல்லாம் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன் எனக்காக வந்த நண்பர்கள் சபு ஜன்னு பிரஜன் என் ஊருக்கு ரெண்டு ஊதாரி டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாருமே வந்துருக்கேன் எனக்காக வந்துருங்க அதை தாண்டி மதன் சொல்லிட்டு என்னுடைய நண்பர் துபாயில் இருக்கார் நேற்று நைட்டு கால் பண்ணி நாளைக்கு என்னோடய ஆடியோ லான்ச்சின்னு சொன்னேன் சொன்ன உடனே காலைல ரெண்டு நாற்பத்தஞ்சு ஃப்ளைட்டை போட்டு